Welcome to Chithus clip Tamil. இன்றைக்கி வந்து நல்ல ஒரு சூப்பரான சுவையான Mexican rice, ரொம்ப குறைவான நேரத்தில் அதே சமயத்தில் நல்ல டேஸ்ட்டான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபின்னு கூட சொல்லலாம். இந்த மெக்சிகன் ரைஸை வந்து நான் பாஸ்மதி ரைஸில் தான் பண்ண போகிறேன். சீரக சம்பா, பொன்னி அரிசிலெலாம் பண்ணலாம். ஆனால் கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுக்கும். பாஸ்மதிங்கும் போது கொஞ்சம் சீக்கிரமாக வந்துடும். இது ஒரு குயிக் Lunch Box recipe. சாப்பிட்றதுக்கு நல்லா ருசியாக பக்காவாக இருந்தது. இந்த Mexican rice பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு நல்ல பழுத்த தக்காளியாக ஒரு மூணு தக்காளி எடுத்து நல்லா சுடுதண்ணி ஊற்றி சுடுதண்ணியில் வேக வச்சு இந்த மாதிரி தோல் உரியணும் அந்த அளவுக்கு வேக வச்சுட்டு அந்த நல்லா ஆற வச்சு அதுக்கப்புறமா தோலை உரித்து தனியாக எடுத்துகிட்டு அதை மிக்சியில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் வந்து ரெட் சில்லி பவுடர், இது வந்து கலருக்காக மட்டும்தான், நல்லா செக்கச்சவேன்னு இருக்கும், அதுக்காக நான் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அரைச்சி தனியாக வச்சுக்கணும். அது அதுக்கப்புறம் பாஸ்மதி ரைஸ் வந்து நான் ஒரு கப் எடுத்திருக்கேன். அதை நல்லா தண்ணியில் நாலு தடவை கழுவிட்டு நம்ம ச அதை சமைக்கிறதுக்கு முன்னாடி ஊறிட்டுருக்கட்டும். இப்போ ஒரு அகலமான ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கேன். சூடானதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் பட்டர், ஒரு டீஸ்பூன் எண்ணெய், சமையல் எண்ணெய் ஊற்றிட்டு அது நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் பூண்டு வந்து ஒரு அஞ்சு பூண்டு எடுத்து நல்லா பொடியாக நறுக்கி அதை சேர்த்துருக்கேன். அதோட ஒரு பெரிய வெங்காயத்தையும் நல்லா சாப் பண்ணி அதையும் அதில் சேர்த்துக்கிறேன். ரெண்டையும் ஒரு தடவை நல்லா சாஃப்ட் ஆகிற மாதிரி நல்லா வ வணக்கிக்கலாம். கொஞ்சமாக வெங்காயத்தில் உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் கம்மியாகவே சேர்த்துக்கிறேன். பத்தலைன்னா நான் பின்னாடி தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் போட்டுக்கலாம். இதோட ஒரு அரை டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், ஒரு அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் சீரகத்தூள். இது வந்து எண்ணெயில் நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடணும். வதக்கிட்டு அதுக்கப்புறம் பாஸ்மதி நம்ம கழுவி ஊற வச்சுருக்கோம்ல அந்த பாஸ்மதி ரைஸை அதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ரை ரைஸையும் ஒரு தடவை நல்லா ரோஸ்ட் பண்ணணும். ஏன்னா அப்போ தான் அரிசி வந்து உடையாமல் இருக்கும். அதுக்காக இந்த எண்ணெயில் வந்து ஒரு ரெண்டு நிமிஷமாவது இந்த எண்ணெயில் அதை வ வதக்கணும். அப்படி நல்லா சாஃப்டாக வதக்கணும். ரொம்ப கரண்டி பட்டு கூட உடஞ்சிடக்கூடாது. அது நல்லா வறுபட்டுருச்சுன்னா அதுக்கப்புறம் உடையாது. இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வதக்கி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம காய்கறியில் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன பீஸ் கேரட்டு, கேப்சிகம் ஒரு முழு கேப்சிகம், ஒரு ஐம்பது கிராம் வந்து பட்டாணி எல்லாம் போட்டு நல்லா அந்த ரைஸை ரைஸு காய்கறி எல்லாமே போட்டு நல்லா இப்படி ஒரு தடவை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த காய்கறியும் கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த தக்காளி பேஸ்ட்டை இது மேலே அப்படியே ஊற்றிடணும். ஊற்றி நல்லா கலந்து விட்டுறணும். அரிசி உடையாமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் வறுத்துருக்கோம். ஆனால் இப்போ நம்ம கலக்கும்போது கூட நம்ம உடையாமல் கல மெதுவாக கலக்கணும்.
இந்த மாதிரி நல்லா கலக்கிட்டு உப்பு பத்தலைனாலும் இப்போ போட்டுக்கலாம். போட்டு தண்ணி வந்து அரிசிக்கு அரிசி மட்டும் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றணும். இவ்வளோ தான் தண்ணி. இதை வந்து நம்ம விசில்லாம் விட போகிறதில்ல, மூடி போட்டு தான் நம்ம வேக வைப்போம். அதனால் தண்ணி வந்து அரிசி மட் அரிசி அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். இப்போ நல்லா ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சு வேக வைக்கணும். இந்த மூடி வந்து கொஞ்சம் சைடில் ஓட்டையாக இருக்குது, வேறு மூடி மாற்றிக்கிறேன். இப்போ மூடியை மாற்றிட்டு நான் மேலே வந்து நம்ம அந்த சின்ன உரல் எடுத்து அதை மேலே வச்சுருக்கேன் வெயிட்டுக்காக. இப்போ பத்து நிமிஷம் கழித்து திறக்கிறேன். வெயிட் எடுத்துகிட்டு திறந்தேன்னா நல்லா ரைஸ் வெந்திருக்கணும். ஓகே, ரைஸ் நல்லா வெந்திருக்கு. கலந்து காட்டுறேன். ரைஸ் பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு வெந்திருக்கு. அப்படியே ரைஸ் வந்து உடையாமல், பாஸ்மதி ரைஸ் உடையாமல் அப்படியே ஃபுல்லாக நல்லா வெந்து நல்லாயிருக்கு. இப்போ இதுக்கு மேலே மின்ட் இலைகளை வந்து நல்லா பொடியாக நறுக்கணும். சாரி, புதினா இலை இலைகளை வந்து பொடியாக நறுக்கி இந்த மாதிரி மேலே தூவி விட்டு ஃபுல்லாக சாப்பாடு ஃபுல்லாக கலந்துடணும். சாதம் உடையாமல் நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுட்டு சமப்படுத்திட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை நல்லா பொடியாக நறுக்கி மேலே தூவிட்டு இறக்கி பரிமாறலாம். இந்த Mexican rice ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்சம் சீக்கிரமாக செய்கிற ரெசிபியும் கூட, லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியும் கூட. இதுக்கு ஒரு முட்டை வச்சு ஆம்லேட் போட்டு வச்சுக்கிட்டு தொட்டுட்டு சாப்பிடலாம் சாப்பிட்லாம். தொட்டுக்கிறதுக்கே தேவையில்லை, அப்படியே சாப்பிட்டாலும் பக்கா டேஸ்ட்டில் இருந்தது சாதம். பாருங்கள், ஒரு நல்ல சூப்பரான சுவையான Mexican rice ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் போடுற ரெசிபிஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.